Hi friends, வணக்கம் and welcome to RK News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி Pongal parisu தொகுப்பு நாளை முதல் விநியோகம் சைதையில் முதல்வர் தொடங்கி வைக்கிறார். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பொங்கல் பண்டிகையையொட்டி தமிழகம் முழுவதும் Pongal parisu தொகுப்பு நாளை முதல் அனைத்து ration கடைகளிலும் விநியோகம் செய்யப்படுகிறது. முதல்வர் mk Stalin சைதாப்பேட்டையில் தொடங்கி வைக்கிறார். இந்த ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் மட்டுமல்லாமல் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினருக்கும் 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு வழங்க முதல்வர் mk Stalin உத்தரவிட்டுள்ளார். இதற்காக தமிழக அரசு ரூபாய் 250 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் 2,20,94,585 ration அட்டைதாரர்கள் பயன்பெறுவார்கள். அனைத்து மண்டல இணை பதிவாளர்கள் தலைமையில் ration கடைகள் மூலம் பரிசு தொகுப்பு விநியோகம் செய்வதற்காக டோக்கன்களை கடந்த 3ஆம் தேதி முதல் ஊழியர்கள் வீடு வீடாக சென்று விநியோகம் செய்யும் பணியில் ஈடுபட்டு வந்தனர். இதையடுத்து Pongal parisu தொகுப்பு தமிழகம் முழுவதும் நாளை முதல் விநியோகம் செய்யப்பட உள்ளது. அந்த வகையில் தமிழக முதல்வர் mk Stalin சைதாப்பேட்டை சின்னமலையில் உள்ள, அதாவது கடை எண் 11 நியாய விலை கடையில் Pongal parisu தொகுப்பை காலை 9 மணிக்கு தொடங்கி வைக்கிறார். இதன் பின்னர் அனைத்து மாவட்டங்களிலும் அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் Pongal parisu தொகுப்பை வழங்குகின்றனர். தற்போது Pongal parisu தொகுப்பு அனைத்து ration கடைகளிலும் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளன. இதுகுறித்து கூட்டுறவுத்துறை செயலர் ராதாகிருஷ்ணன் கூறியதாவது: பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பொதுமக்களுக்கு வழங்கப்பட உள்ள பச்சரிசி, சர்க்கரை, பருப்பு மற்றும் கரும்பு உள்ளிட்ட பொருட்கள் அனைத்தும் நியாய விலை கடைகளிலும் தயார் நிலையில் உள்ளது. தற்போது வரை 95% பேருக்கு டோக்கன்களை விநியோகம் செய்துள்ளோம். சிலர் வெளியூர்களுக்கு சென்று இருப்பதால் அவர்களுக்கு வழங்க வேண்டிய டோக்கன்களை அந்தந்த ration கடை மூலமாகவும் பெற்றுக்கொள்ள ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நாளை முதல் வரும் 13ஆம் தேதி வரை பரிசு தொகுப்பு வழங்கப்பட உள்ளதால் பொதுமக்கள் டோக்கன்களில் உள்ள தேதிகளில் ration கடைகளுக்கு வந்து பெற்றுக்கொள்ளலாம். இவ்வாறு அவர் கூறினார் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.